வணக்கம். இன்றைக்கி சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கம் அத்தனூர்பட்டின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். 5 HP AC motor 3 phase 37 stage. Borewell ஆழம் 900 அடி, 800 அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். தண்ணியோட ப்ரெஷர் ஈவினிங் 3 மணிக்கு. வெயில் டல்லாக இருக்குது. செட்டிங் இன்னும் மாற்றல. பராமீட்டர் லிஸ்ட்டு ப்ரெஷர் மீடியமாக வந்துட்டு ஒரு 2-3 அடி தள்ளி விழுந்துக்கிட்டு இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி ஒர்க்கு வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். போர்வெல்லுக்கும் பேனல் இருக்கிற இடத்துக்கு ஒரு 150 அடி டிஸ்டன்ஸ் இருக்குது. மாடி மேலே ஃபிட் பண்ண போகிறோம். மேலே பராமீட்டர் லிஸ்ட்டு செட் பண்ணிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் நல்லா கூடவே வரும். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். 12 பேனல் 545 வாட்டு வாரி பிராண்டில் தான் 12 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். எஸ்கவா V1000 drive. Frequency 42 போயிட்டுருக்கு. இன்னும் பராமீட்டர் லிஸ்ட்லாம் செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆம்ஸ் ரேட்டிங் 7 ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு. எப்படி பார்த்தாலும் 9 ஆம்ஸ் வரைக்கும் லோடு எடுக்கும். செட் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் இறக்க டிலே பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி சிங்கிள் பேஸ் மோட்டார் இருந்தது. அதை ஏற்றி அவங்க இறக்கி கொடுக்க டிலே பண்ணிட்டாங்க. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஈவினிங் 5:30 மணி. டெஸ்டிங் ஓட்டந்தான்னு சொல்லி மேலே வச்சு ஓட்ட முடியாது. வெயில் சுத்தமாக டல் ஆகிடுச்சு. லைட்னிங் அரெஸ்ட் பக்கமே வச்சுருக்கோம். 15 அடி ஹைட்டுக்கு. பக்கமே ஒரு சின்ன மலை, ஸ்கூல் இருக்குது, பஞ்சாயத்து ஆஃபீஸ் எல்லாமே இருக்குது. போர்வெல் இங்கேருந்து 150 டிஸ்டன்ஸில் அந்த இடத்துல இருக்குது. இவங்களுக்கு ஒரு சின்ன 1 ஏக்கர் வயல் தான். ரொம்ப ட்ரை. ஆல்ரெடி ஒரு போர் போட்டிருக்காங்க, சுத்தமாக தண்ணி இல்லை. சிங்கிள் பேஸ் மோட்டார் வந்து 2 HP ஒரு போர்லையும் 3 HP இப்போ லாஸ்ட் வீக் தான் இறக்கியிருக்காங்க. விவசாயத்துக்கு யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மாட்டுக்கு தீவன புல், பட்டுப்பூச்சி, மல்பெரி எல்லாம் வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த போரில் சோலார் போட்டிருக்கோம். ஆல்ரெடி இந்த இடத்துல நம்ம 2 சைட் பண்ணியிருக்கோம். இது 3வது சைட் இந்த ஊரில் நமக்கு. ஃபுல்லாகவே ட்ரில் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே 4 அடி ஹைட்டில் வச்சுருக்கோம் மாடி மேலே. இடம் ரொம்ப சின்ன இடம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே 3-3 அடி கைப்பிடி சாரை விட்டு வெளியே இழுத்து தான் போட்டு வச்ச ரிஸ்க் அதிகமாக இருந்தது. பேனல் மேலே கொண்டு வர்றது எல்லாமே. ஏன்னா சின்ன படி மேலே எடுத்துகிட்டு வந்து இங்கே வெளியே ஸ்க்ரூ பண்ணுறதுக்கெலாம் மிட் கிளாம்பு, ஜெட் கிளாம்பில் வச்சு பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்காக இருந்தது. ஒரு வழியாக முடிச்சாச்சு. வெயில் பயங்கரமான வெயில் இருந்தாலும் வெளியே முடிச்சிட்டோம். எப்படி டிரைவ் இங்கே உள்ளே கொண்டு வந்து வச்சாச்சு ரூம்குள்ளே. ஆல்ரெடி 3 HP ஒரு மோட்டார் இருக்குது. 2 HP மோட்டார் ஸ்டார்டர் இங்கே இருக்குது. 2 HP இப்போ போருக்குள்ளே தான் இருக்குது. இது 3 HP 1 week தான் ஆகுது போட்டு. 40 ஸ்டேஜு 1.25 டெலிவரி போட்டிருக்காங்க. ஆனால் வீட்டு லைனில் ஓட்ட முடியாதுன்றதுனால எடுத்துகிட்டு இப்போது 5 HP போட்டாச்சு. 5 HP AC motor 3 phase 37 stage. Water maximum 7000 litre per hour. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே வந்து 360 to 380 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஒரு 5000 லிட்டர் எதிர்பார்க்கலாம் அதிகபட்சமாக ஒரு மணி நேரத்துக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நேரில் இருக்கிறவங்க பார்த்துக்கலாம். பாய்.
அந்த மாதிரிலாம்.